திருவள்ளூர் டாக் உங்களை வரவேற்கிறது.
புதன்கிழமை இந்த நாளுக்கான தெய்வம் கனகவல்லி என்னும் மாதங்கி. மாதங்கி என்பது மா தங்கம், உயர்ந்த தங்கத்தை குறிக்கும். இந்த மாதங்கி எந்த பருவத்தை குறிக்கும்னா 48 வயதிலிருந்து 60 வயது வரையும். இந்த பருவத்திற்கு முந்தைய பருவம் உழைக்கும் பருவம். உழைப்பின் பலனாக பொன்னும் பொருளும் கிடைக்கும் பருவம் தான் இந்த பருவம். இந்த தெய்வத்திற்கான படையல் என்னென்ன வைக்கலாம்னா குபேர பொம்மை வைக்கலாம், தங்க நகைகளை படையலா வைக்கலாம், அப்புறம் தங்க காசுகள் இருந்தால் அதை படையலா வைக்கலாம், இல்லை தங்க காசுகளின் மாதிரி வடிவங்களை படையலா வைக்கலாம். நாம் படையல் வைத்ததுக்கு அப்புறம் வழிபாட்டு பாடலை போட்டு பூச்சொரிந்து தீபாராதனை காட்டி கடைசியில் படையல் உணவை அனைவருக்கும் பகிர்ந்து உண்ணலாம். ஐந்தாம் தமிழர் சங்கத்துல கனகவல்லிக்கான படையல் உணவா மஞ்சள் நிறத்தை குறித்து எலுமிச்சை சாதம் செய்யப்பட்டது. இப்ப நம்ம வழிபாட்டு பாடலை கேட்போம்.
வாரணமிரண்டும் பூமழை பொழிய பொற்றாமரையில் வீற்றிருப்பாளவள். பொன்னென புதனில் அறிவைக்கு அருளும் பொன்னிறத்தாளே கனகவல்லியே. பொன்னிறமேனில் பொற்றாமரையில் கன்னி நிலையில் கனகவல்லியே. ஒவ்வொரு புதனும் பொன்னாம்பாளாம் ஒவ்வொரு நாளும் மாரியம்மனே. பருவத்தின் பிணைந்த படிநிலை ஐந்தில் இருபால் பருவம் அறிவை மறவோன். உழைத்தவர் உயர்த்திட குடும்பமும் விளங்க விழைபவளெங்கள் கனகவல்லியே. 12 ஆண்டுகள் பருவத்தின் பயனென எண்ணிரு செல்வமும் வளம் பெறச் செய்வாள். மஞ்சள் குங்கும மங்களம் அருளும் எங்களின் தாயே கனகவல்லியே. அழைத்தவரின் நலையகற்றிடச் செய்வாள், பிழைத்தவர் தம்மை போற்றிடச் செய்வாள். உழைத்தவர் செல்வத்தை உயர்த்திடச் செய்வாள், தழைத்தவர் பெருமை ஓங்கிடச் செய்வாள். அறமானருளிய தெய்வமும் நீயே, திரவோ நீட்டிய செல்வமும் நீயே. நெறி நின்றொழுகும் நற்குணம் நீயே, தெரிவையின் மஞ்சளை காத்தருள்வாயே. பொன்னும் நீயே புதனும் நீயே, மண்ணுயிர் காக்கும் மாரியும் நீயே. என்றும் நீயே இருப்பவள் தானே, அன்னையின் வடிவில் அருள் புரிவாயே.
Subscribe and share this song.